சிஎஸ்கே பிளானை கையில் எடுத்தோம், ஐபிஎல் கோப்பை கைக்கு வந்தது. KKR கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரும் பயிற்சியாளர் கௌதம் காம்பீரும் சொன்ன சுவாரஸ்ய தகவல். பற்றி எரிந்த இன்றைய ipl final, அதாவது SRH வெர்சஸ் KKR அணிகள் மோதிய இன்றைய ஃபைனல் மேட்ச் தொடங்கி டாஸ் ஜெயிச்ச எஸ்ஆர்ஹெச் அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய எஸ்ஆர்ஹெச் அணிக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சிகள் காத்திருந்துச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட மொத நாலு ஓவர்லேயே டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, திரிபாதி என இந்த மூணு விக்கெட்டுகள் விழ, அதனைத் தொடர்ந்து அதற்கு பிறகு வந்த எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்களும் அதிகமாக சொதப்ப, இதனால் ஹென்ரிக் கிளாசன் மற்றும் மார்க்ராம் உள்ளிட்டோரும் சொதப்பிவிட, அதன் விளைவு பத்தொம்போது ஓவர்லேயே ஆல் அவுட் ஆகி வெறும் நூற்றி பதிமூன்று ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க எஸ்ஆர்ஹெச் அணி. ஸோ அப்போவே தெரிஞ்சு போச்சுங்க இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் அணிக்கு சங்குதான்னு. பின்னர் இந்த நூற்றி பதிமூன்று ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய KKR அணியோ ஆரம்பத்தில் ஒரு சில விக்கெட்டுகளை இழந்தாலும் இலக்கு என்பது ரொம்பவே எளிதாக இருந்ததால் இந்த போட்டியில் KKR அணி ஈஸியாகவே வின் பண்ணிட்டாங்க. இதனால் இந்த வருட ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றி இதோடு மூன்றாவது முறையாக ipl champion பட்டத்தை வென்ற அணி என்ற சாதனையையும் படைத்துவிட்டது KKR அணி. இதனால் சிஎஸ்கே மும்பை அணிக்கு அடுத்ததாக அதிக முறை ஐபிஎல் கோப்பையை வென்ற அணி என்ற சாதனையையும் படைத்துள்ளது KKR. மேலும் ஐபிஎல் வரலாற்றில் ஒரு ஃபைனல் போட்டி என்பது இவ்வளவு எளிதாக முடிந்த முதல் போட்டி இதுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏன்னா ஐபிஎல் ஃபைனல்ங்கிற அந்த மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இன்னைக்கு ரொம்பவே சப்பையாக முடிஞ்சு போச்சுங்க. அதே சமயம் இந்த போட்டி நடைபெற்றதோ சென்னை சேப்பாக்கம் மைதானம் என்பதால் சிஎஸ்கே அணியோட மொத்த டேட்டாவையும் எடுத்து சிஎஸ்கேவோட பிளானை அப்படியே பின்பற்றி தான் இந்த கப்பை அடித்தோம் என்பதை KKR கேப்டனிலிருந்து நம்ம கௌதம் காம்பீர் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஆக என்னதான் நம்ம சிஎஸ்கே வந்துட்டு பிளே ஆஃப் மற்றும் ஃபைனலுக்குள்ளே வரலைனாலும் நம்ம சிஎஸ்கேவோட தாக்கம் என்பது ஃபைனல் வரைக்கும் வந்துருச்சுங்க.